Tamil Manvasam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது ரெண்டு விற்பனை பதிவுங்க. அதாவது கெடாயோட விற்பனை பதிவு, ஆட்டுக்கெடாய், தலச்சேரி, பியூர் தலச்சேரி ஒன்றுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா வீடியோவில், இது பியூர் தலச்சேரிங்க. அதாவது ரெண்டு பல்லுங்க, நல்ல வர்க்கம் கொண்ட கெடாய்ங்க. நல்ல நீட்டு போக்கு இருக்குதுங்க. இனப்பெருக்கத்துக்கு அருமையாக பயன்படுங்க. ரெண்டாவதாக இது பார்க்குறது பார்த்திங்கன்னா போயர் கிராஸுங்க. இது அளவான குட்டிங்க. நல்லா பார்த்துக்கிட்டா ஊக்கமாக வருங்க. கொம்பு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இது போயர் கிராஸுங்க. போயர் வந்து அளவான வளர்த்தியில் தான் வருங்க. அதுக்கு வந்த குட்டிங்க இது. இது தலச்சேரி வந்து இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கிலோ 450 ரூபா உயிரெடை. அந்த ரேட்டில் இமிடியேட்டாக கொடுக்கலாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கிடாய் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒட்டஞ்சத்திர பகுதியில் இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாங்க. வணக்கம்.